வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் 35வது இலவச கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 14/12/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
வரவேற்புரை ஜோதிடர் உயர்திரு MK Srinivasan MCom BSc BEd MA Astro அவர்கள், நிர்வாக குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி கோல்டன் காயத்ரி அவர்கள், உளுந்தூர்பேட்டை. தலைப்பு தனஸ்தானம் எனும் 2-11.
ஜோதிடர் திருமதி அபிராமி முனிராஜ் அவர்கள், ஈரோடு. தலைப்பு சவால்களை எதிர்கொள்ள என்ன பரிகாரம்.
ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் MA Astro அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு கேந்திரம் தரும் ராஜயோகம்.
ஜோதிடர் உயர்திரு புருஷோத்தமன் BE MA Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு அதி அற்புதம் தரும் பரிகார பலன்கள்.
ஜோதிடர் உயர்திரு கந்தசாமி BA Astro அவர்கள், வெப்படை. தலைப்பு ஜாதக ஆய்வு.
ஜோதிடர் உயர்திரு விஜயகுமார் BTech IT MA Astro அவர்கள், பழனி. தலைப்பு 27 நட்சத்திரத்திற்குண்டான தொழில்கள்.
ஜோதிடர் திருமதி Aishwaryam Manjula Devi MSc BEd MPhil MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு சனி பகவானும் கர்மதோஷமும்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA PhD Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு பாதம் சொல்லும் பரம்பொருள் ரகசியம்.
ஜோதிடர் திருமதி Veda Prabha DTEd MA BEd MA Astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு 12 பாவங்களில் குரு பகவான் நின்ற பலன்.
நன்றியுரை ஜோதிடர் உயர்திரு புருஷோத்தமன் BE MA Astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
இந்நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலிலும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி MA Astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, 27 நிர்வாக குழு மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள்
9659412537 மற்றும் 9585886654.